ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன அப்படின்னா, நான் சொன்னது போல் நமக்கு வந்து வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்கனால அதுக்கு வந்து இன்விடேஷன்லாம் கொண்டு போயிட்டே இருக்கிறோம். அதனால கரெக்டாக நமக்கு எடுக்க முடியாது, வீடியோலாம் எடுத்து அப்லோட் பண்ண முடியாது. இது என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, கேரளாவுக்கு போனேன்ல, அப்போ வந்து திடீர்னு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிற மாதிரிலாம் இருந்தது. அப்போ அப்படி போகப்ப 1 லிட்டர் பால் வாங்கிட்டேன். என்றைக்கும் 1 லிட்டர் பால் வாங்கி தான் அதை வந்து என்ன செய்யலான்னு பார்த்தேன். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து 2 நாள் கழிச்சு வந்தாலும் ஒரு ஸ்மெல் கொடுக்கும். அதனால நான் அப்படியே எடுத்து ஃப்ரீசரில் வச்சுட்டு போயிட்டேன். அது வந்து 2 நாள் ராத்திரி இருந்தது. அப்போ 2 நாள் ராத்திரி ஃப்ரீசரில் இருந்து 3வது நாள் தான் அதை எடுக்கிறேன். அது வந்து என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்ப்பண்ணி பார்த்தா அது அப்படியே கட்டி பிடிச்சி இருக்குது. அப்படியே நான் வந்து பாத்திரத்தில் இது பண்ணேன். அது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. அது ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன்னா அதை வந்து நம்ம மெல்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்ம வந்து சும்மா வச்சாலே அது வந்து மெல்ட் ஆயிரும். நம்ம வந்து ஸ்டவ்வில் வைக்கப்ப அது ஓகே ஆயிட்டு. அதை கொஞ்சமாக பால் வந்து தயிருக்கும் போட்டு வச்சுருந்தேன், கொஞ்சமாக வந்து சாயமும் போட்டுக்கிட்டோம் அந்த மாதிரி. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல்யாண வீடு. எங்கள் என் ஹஸ்பண்டோட பெரியம்மாவுக்கு பேத்தி, பெரியம்மாவுக்கு பேரனுக்கு கல்யாணம். அப்போ ஃபேமிலியோட போயிருந்தோம். இது முந்தின நாள் நைட்டு, அடுத்த நாள் தாலி கட்ட போனோம். அதில் வந்து டான்ஸ் எல்லாம் ஆடிருப்போம். இந்த மாதிரி எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு இடையில வந்து ஒரு கதை என்ன அப்படின்னா, நம்ம இன்விடேஷன் கொடுக்க போனோம்ல, அங்கே வந்து நம்ம நாங்கள் யாருக்குமே ஃபோன் பண்ணி சொல்லலை, இப்படி உங்கள் வீட்டுக்கு வாரோம், எங்களுக்கு லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வைங்க, அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. அது வந்து ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா வந்து ஐயா நம்ம வீட்டுக்கு விருந்துக்காரங்க வராங்க, அவங்களுக்கு என்ன சாப்பாடு வைக்கணும் அந்த மாதிரிலாம் அவங்க வந்து நினச்சிடக்கூடாது, அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருந்தது. அப்படின்னால நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றலாம் அப்படிங்கிறது. எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ரொம்ப ஹோட்டலில் சாப்பிட்றது எனக்கு பிடிக்காது. காரணம் என்னென்னா, நேற்றுக்கு ஹோட்டலில் தான் அதுக்கப்புறமா சாப்பிட்டோம். என்ன அப்படின்னா நமக்கு பெரிய ஹோட்டல்லாம் ரொம்ப ஒன்றும் தெரியாது. ஏன்னா நாங்கள் போகிறது கொஞ்சம் லாங்கு, எங்கே இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பைக்கில் தான் போகிறோம், கொஞ்சம் உள்ளாடியெல்லாம் போக வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி இருக்கப்ப அப்போ வந்து லோக்கல் ஹோட்டல் தான் இருக்கும். அங்கே என்ன அப்படின்னா இலையில தான் சாப்பாடு தருவாங்க. அந்த இலை கழுவி அதுலேயே ஊற்றிடுவோம். அதனால கொஞ்சம் மடியாக தான் இருக்கும். அதனால என்ன செய்ய முடியும், சரி ஓகேன்னுட்டு போயாச்சு. அங்கே போனால் இப்போ எங்கே போகிறோம், அந்த டைமில் எங்கே போனோம் அப்படின்னா, எங்கள் மாமா, ஏன்னா 3 மாமா உண்டு, அதில் எல்லாருமே நல்லா பேச நல்லா தான் இருந்ததும். அதுக்கப்புறமா எனக்கு வந்து சாப்பாடு நான் ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னேன், இன்றைக்கி நம்ம ஹோட்டலில் சாப்பிடவே கூடாது, நேராக எங்கள் மாமா வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும், வேற எங்கேயும் போய் எனக்கு வந்து பெட்டுன்னு யாருக்கு வீட்லேயும் போய் சாப்பிட்றதெல்லாம் எனக்கு பிடிக்கும். அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. எதுக்காக அப்படின்னா அவங்கள ஃபீல் பண்ண வச்சிடக்கூடாது, ஐயோ இவங்க வந்து 2 பேரும் வந்திருக்காங்க, நல்ல சாப்பாடு கொடுக்கணுமே, இல்லையே அந்த மாதிரி தாட் வந்துடக்கூடாது. அதனால நம்ம வந்து எங்கேயுமே நம்ம சாப்பிடணும். நம்ம வந்து எங்கள் மாமா 3 மாமாவில் நடுவில் உள்ள மாமா வீட்டில் வந்து இதுக்கு முன்னே நாங்கள்லாம் போகப்ப எப்பவும் அங்கே சாப்பாடு இருக்கும். போன உடனே சாப்பிடு சாப்பிடுன்னு சரி மாமாவாது ஓகே, நம்ம அம்மாவோட தம்பி ஓகே. எங்கள் மாமி வந்து நல்ல பாசமாக இருப்பாங்க. இந்த மாமியில் 2 மாமியுமே அப்படிதான்.
அதில் வந்து இந்த மாமி வந்து நம்ம சாப்பாடு வேண்டான்னு சொன்னாலும் அது லஞ்சு டைம் அப்படின்னா போட்டே கொண்டு தந்துருவாங்க அந்த மாதிரி. அப்போ அது என் ஹஸ்பண்டுக்கும் தெரியும். அப்போ நான் வேற அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன், எங்கேயுமே நம்ம சாப்பிடக்கூடாது, நம்ம வந்து அங்கே தான் போய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன். அதில் அவங்களும் சரி அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு கன்ஃபார்ம் அங்கே இருக்கும் சாப்பாடு, ஒன்றும் இல்லை, ஒரு சாதம் ஒரு மீன்கறி கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். சரின்னு போயாச்சு. அங்கே போய் போய் கரெக்டாக 1 மணிக்கு, அதுக்கு முன்னே அவங்க மகா வீட்டுக்கெல்லாம் போய் அது ரிஸ்க் எடுத்து தான் போனோம். சிலவங்க வந்து சரி இங்கே மாமா வீட்டில் 2 3 பொண்ணுக்குமே நீங்களே கார்டை கொடுத்துருங்கன்னு கொடுத்துட்டு போகலாம். ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு என்னென்னா அவங்க வந்து நாங்கள் கேரளாவில் இருந்தோம், அவங்க 2 பேருக்கு கல்யாணத்துக்கு அவங்க வீடு எங்கே இருக்குன்னே தெரியாது. அப்போ வந்து என்ன ஆனாலும் இது மொதல் அவசரம், யாருக்குமே அப்படி வந்து நம்ம கொடுக்கக்கூடாது, போய் தான் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் இருந்தது. அதனால கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து கேட்டு கேட்டு நாங்கள் போய் எல்லாருக்குமே அப்படி கார்டு கொடுத்துட்டோம். சரி ஓகே, இங்கே வந்து மாமா வீட்டுக்கு வரப்ப கரெக்டாக 1 மணி. இங்கே வந்தால் அவங்க வந்து சாப்பிட்றீங்களான்னு கேட்டாங்க. அப்போ நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றீங்களான்னு கேட்ட உடனே சாப்பாடெல்லாம் இருக்குதா அப்படின்னு கேட்ட உடனே சிரிச்சாங்க. ஐயோ மக்களே, நான் வந்து சாப்பாடு செய்யலை, ஆனால் நான் உங்களுக்கு ஹோட்டலில் பக்கத்தில் ஹோட்டல் இருக்குது, ஹோட்டல்லேருந்து வாங்கி தரேன். நான் சம்மதிக்கவே இல்லை. ஹோட்டல்ல இருந்தேன்னா வேண்டாம், இப்போ மாமி நீங்கள் செய்து வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட ரெடி, அல்லாமல் ஹோட்டல்லேருந்து வேண்டான்னு. என்னன்னா என் வீட்லேயே அப்படி தான் இருக்கும். இப்போ வந்து லஞ்சு டைமில் யாரும் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா எங்கள் வீட்டில் சாப்பாடு இருக்காது. என்ன அப்படின்னா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போவாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் அவங்களுக்கு செய்து வைப்போமா, அதில் உள்ள பேலன்ஸ் இருக்கும், அதை நம்ம லஞ்சுக்குன்னு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம 3:30 4 மணிக்கு தான் நான் வந்து சாப்பாடு செய்வேன் டின்னருக்குள்ளது. அது எல்லா வீட்லேயுமே ஓரளவு இப்போ ஸ்கூலுக்கு போக வீட்டில் எல்லா வீட்லேயுமே அப்படி தான் நடக்குது, அப்படி தான் நடக்கும். அது என் வீட்டுக்கு வந்தாலும் அதான். அப்போ வந்து நம்ம சாயா அந்த மாதிரி தான் போட்டு கொடுப்போம். அதே போல் எங்கள் மாமி வீட்டில் ஒரு பேத்தி நின்று படிக்கிறா, அவள் ஸ்கூலுக்கு போவா. அன்னைக்கு தான் மாமா சொல்லியிருக்காங்க, நீ மீன் கடைக்கு வேணா போண்டான், நீ இருக்க சாப்பாடை எனக்கு நீ புளி சாதம் மட்டும் அவளுக்கு செய்து கொடுத்துருக்காங்க, செய்கிறாள், அப்போ நீ வந்து அந்த மாதிரி புளி சாதத்தை எனக்கு செய்து தா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ மாமாவுக்கு வந்து புளி சாதம் செய்து கொடுத்தாச்சு. இப்போ மாமிக்கு வந்து சாதா சாப்பாடு இருந்துல அதில் வந்து அவங்க துவையல் அரைச்சி சாப்பிட்ருக்காங்க. அப்போ லஞ்சு முடிஞ்சு அவங்களுக்கு. நாங்கள் இத்தனை அவங்க சாப்பிட்டு முடிஞ்சு 10 நிமிஷம் கழிச்சு நாங்கள் போகிறோம். அங்கே போனால் அங்கே சாப்பாடு இல்லை. அதனால எங்கள் மாமி உடலை உடனே செந்தழுவும் பழம் அதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கெல்லாம் தந்துட்டாங்க. சாப்பிட்டோம். உடனே எங்களுக்கு வயிறு நிறைஞ்சிட்டு. அது ஓகே. நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, மாமா வீட்டுக்கு போனால் சாப்பிடலாம், நீங்கள் வேற எங்கேயுமே நம்ம இறங்கக்கூடாது, வேற எங்கேயுமே சாப்பிடக்கூடாதுன்னு நல்லா பெருமையாக சொல்லிக்கிட்டு நான் இங்கே கூட்டிட்டு வந்தாச்சு. என் ஹஸ்பண்ட் அங்கே வச்சு என்னை பார்த்து சிரிக்க தொடங்கியாச்சு. அவ்வளோ கான்ஃபிடென்ட், எங்கேயுமே போடாது. என்னன்னா முந்தின நாள் இதே சம்பவம் நடந்தது. முந்தின நாள் பார்த்தீங்க அப்படின்னா, அது அவங்க தங்கச்சி ரூட்டு, அவங்க என் ஹஸ்பண்டோட ஃபேமிலி ரூட்டு, இந்த ஃபேமிலிக்கு அந்த மாதிரி போனோம். அப்போ என் நாத்தனார் வீட்டுக்கு போகப்ப நாங்களும் இதே போல் ஃபோன் பண்ணி சொல்லவே இல்லை. அது போய் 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 நல்ல நேரம் ஆயிட்டு, அது வந்து 3 மணி ஆயிட்டு. 3 மணிக்கு திருப்பி அவங்க தங்கச்சி வீட்டுக்கு வரணும். அப்போ ஃபோன் பண்ணி கேட்க நான் தான் சொல்கிறேன், அப்போ நம்ம வந்து ஹோட்டலுக்கு வேணா போண்டாம், நான் ஏற்கனவே சொன்னேன் இப்போ ஹோட்டலில் போய் சாப்பிட்றது கொஞ்சம் இஷ்ட குறைவு எனக்கு. இங்கே கேரளாவில் நான் ஓடிடுவேன், வாங்க வாங்கன்னு கேரளாவுக்கு போயிடும், கேரளா ஹோட்டலுக்கு போவோம், ஹோட்டலுக்கு போனிட்டு நிற்பேன்னா இங்கே எனக்கு என்னவோ அது ஒரு பிடித்த கொஞ்சம் குறவு தான். அப்போ அவங்கள்ட்ட சரி உங்கள் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் வாரம் சாப்பாடு வச்சுக்க அப்படின்னு சொல்லுங்க. அவ ஐயா அதே போல் இவங்களும் ஃபோன் பண்ணாங்க. அவள் டக்குன்னு சொல்லிட்டா, ஐயோ சேட்டா இதை ஃபஸ்ட்டே சொல்லியிருக்க கூடாதா, 10 மணிக்கு சொல்லியிருக்க கூடாதா நான் செய்து. ஏன்னா மீன் கடைலாம் 10 மணி டைம், 10 11 மணி டைம் தான். இவங்கள்ட்ட தான் சொன்னேன் ஒரு 11 மணிக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் எதுக்கும் சொல்லுங்க, இல்லை வேண்டாம் அப்படி ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால சரி ஓகே. அப்போ எதுக்கும் கேட்டு போப்போன்னு அப்படி கேட்கப்ப அவளும் சொல்லிட்டா, ஐயோ முதலே சொல்லியிருக்க கூடாதா, நான் எனக்கு சோறு ரசமும் மட்டும்தானே, ரசம்னு ஒன்றும் சொல்ல, ஐயோ சாதம் மட்டும்தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா. அப்போ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நாங்கள் சாப்பிட்டுட்டே வந்துடுவோம். அதுக்கப்புறம் 3 மணிக்கு ஹோட்டலில் 2-3 ஹோட்டலில் கேட்டு அங்கே சாப்பாடு இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் கிடச்சிது. நான் சொன்னது போல தான் இலையை கழுவி கால் மாட்டிலே தண்ணி ஊற்றுனது போல் நிறைய பேர் ஊற்றி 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 அப்படி அசிங்கமாக தான் இருந்தது. இன்னும் பசிக்கு சாப்பிட்டாகன்னு பண்ணி நாங்கள் சாப்பிட்டு வந்தாச்சு. இந்த ரெண்டு கதைக்கு உள்ள வித்தியாசம் என்ன? அப்போ நான் வந்து அங்கே வரப்ப நான் அவங்க பேசிட்டு நாங்கள் ஒரு கரும்பு அந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கிட்டு போனோம், கொடுத்துட்டு எடுத்து வந்தாச்சு. வரப்ப நான் ஹஸ்பண்ட்கிட்ட உளர தொடங்கியாச்சு, என்னதாங்க உங்க தங்கச்சி ஒரு விவரம் வேண்டாமா, ஒரு அண்ணன் ஃபோன் பண்ணி சாப்பாடு செய்த, ஏன்னா நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு 1 மணிக்கு கழிச்சு தான் அங்கே போய்க்கு வந்து 1 மணிக்குள்ள அவளுக்கு ஏதாவது செய்து வைக்கலாம்ல, யான் உங்க தங்கச்சி செய்து வைக்கல, நீங்கள் மட்டும்தானே இந்த இப்படி தங்கச்சி தங்கச்சின்னு பாசமாக இருக்கிறீ, அவளுக்கு ஒரு பாசமும் கிடையாது. இந்த மாதிரி நான் பேசிட்டு பேசிட்டு வந்தாச்சு. இது யாருக்கு குடும்பம்? முந்தின நாள் அவங்க இதில் நடந்தது, ரெண்டாவது நாள் என் ஃபேமிலியில நடந்தது. அப்போ என் ஹஸ்பண்ட் இங்கே நடக்கப்ப சிரிச்சாச்சு. ஏன்னா முந்தின நாளே மேட்ரு அங்கே இப்படி நடந்திருக்கு. அவங்க தங்கச்சி உடனே அவங்க சொன்னாங்க, எடி எல்லா வீட்லேயும் அப்படிதான் இருக்கும், சும்மா இரு அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ நான் சொல்லி இல்லை இல்லை ஒரு அண்ணனை ஒரு அண்ணியும் வார வரும்போது சரி ஏதாவது ஒன்று செய்து வைக்கலாம்ல ஒரு, ஏன்னா எனக்கு நல்லாவே தெரியும் மீன் கடை டைம்ல தான் காய்கறிலாம் இவளுக்கு அவன் வந்து ஃப்ரிட்ஜிலலாம் ரொம்பலாம் வைக்க மாட்டான் சாதனங்கள்லாம், டெய்லி அவன் மீன் கடைக்கு போய் ஃப்ரெஷ்ஷாக தான் அப்படி வைப்பான், அதுவும் எனக்கு தெரியும். ஆனாலும் நான் வந்து ஏதாவது கமெண்ட் பண்ணணும்ல, அதுக்கு வேண்டி இந்த மாதிரி நான் சொல்லிட்டே இருக்கிறேன். அந்த மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறமா நிறைய கார்டெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கும், கொடுத்துட்டு நாங்கள் வீடுக்கு வந்து வீடு வந்து சேரப்ப 8:30 ஆயிட்டு அந்த மாதிரி வந்தோம். அதுக்கப்புறமா நாங்கள் வரக்கூடிய வழியிலே அவங்க அத்தை வந்து ஃபோன் பண்ண தொடங்கியாச்சு. என்ன அப்படின்னா, நீங்கள் அழியாணி தான் கூடுவாங்க, நீங்கள் ஏன் காலையிலேயே சொல்லலை, இப்படி தூர இடத்துக்கு போப்பா, இந்த ரூட்டுக்கு நாங்கள் வரோம், இந்த நேரத்துக்கு இங்கே வந்துருவோம், சாப்பிட வந்துடுவோம், இப்படிலாம் சொல்லணும்ல, அப்பா அம்மா செய்து வச்சிருப்பாளாச்சு, இப்படி ஆகிப்போச்சுன்னு அவருக்கு அது ஒரு ஃபீலிங். அவர் அந்த இதெல்லாம் அது வேற அவர் தெரியப்படுத்திக்கிட்டாரு, நீங்கள் எப்படி சொன்னது இப்படி சொல்லியிருக்கலாம் அந்த மாதிரி, அது நல்ல விஷயம்தான் அப்படி சொல்லிட்டாரு. ஓகே, என்னன்னா சிம்பிள் மேட்ரு தான், முடிஞ்சு அதோட. ஆனாலும் நான் எதுக்காக சொல்றேன்னா, இந்த வீட்லயே இதே போல நம்ம ஃபேமிலியில ஏன் இப்படி நடக்குது, நடந்திருக்கு, அங்கேயும் நடந்திருக்கு. நம்ம வந்து என்னதான் இப்போ என்னை பிடிச்சிக்கிட்டு என் மைனியார் என்ன வெள்ளை சாரி பட்டு கொடுத்துருக்கால, இது வந்து என் மைனியார் தான். இந்த மாதிரிலாம் நாங்கள் ஆட்டம் போட தான் செய்வோம். வீட்டுக்கு வந்தாலும் நல்லா ஜாலியாக தான் இருக்கும் அந்த மாதிரி. எப்படின்னா நானும் வந்து அவங்க குடும்பம் என் குடும்பம் அந்த மாதிரி வித்தியாசமே பார்க்க மாட்டேன்.
எப்போ வந்தாலும் நான் தான் அவங்கள்ட்ட வந்து சொல்லுவேன், உங்கள் அக்கா பசங்க ரெண்டு பேர், ஒரு ஆண் ஒரு பெண் இருக்காங்களா, முன்னாடி இந்த ரோஸ் கலரில் ஆடுது, நான் வந்து சொல்லுவேன், நம்ம உங்கள் தங்கச்சி பிள்ளைங்களுக்கு அவங்க வந்து வந்துட்டு போகிறாங்க அப்படின்னா கையில் ஏதாவது பைசா கொடுத்து விடுங்க அப்படின்னு திருப்பி அவங்க பாக்கெட்லேருந்து எடுத்து ரெண்டு பிள்ளைங்க கொடுப்பாங்க. இவளுக்குன்னு இல்லை, அந்த அந்த அவளுக்கு பிள்ளைங்க அப்படிதான், ரெண்டு மைனியர் தானே, ரெண்டு மைனியருக்கு பிள்ளைங்க. அந்த மாதிரி அவ ஃபேமிலி என் ஃபேமிலி நான் பார்க்கவே மாட்டேன், எனக்கு எல்லாமே சேம் தான். அந்த மாதிரி இப்போ நான் என்ன சொல்ல வரேன், இந்த கதையில் என்ன வருது அப்படின்னா, நம்ம ஃபேமிலியில் ஒன்று இருந்து அப்படின்னா அதை வந்து சமாளித்து அப்படி நம்ம விடறதுக்கு பார்க்குறோம். அவங்க ஃபேமிலியில் ஒன்று இருந்துன்னா அதை எப்படியாவது அதில் குத்தி பேசி அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து நம்ம வெளி வருவோம். அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாருக்கும் ஃபேமிலியில் இருக்கும். உங்கள் ஃபேமிலியிலலாம் அப்படி இருந்ததா அப்படின்னு ஒன்று கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், இருக்குதா அப்படின்னு. அது வந்து பெரிய மேட்ரு கிடையாது, ரெண்டுக்கும் வித்தியாசத்தை ஒன்று தெரியப்படுத்துறதுக்கு வேண்டி தான் நான் வந்து சொன்னேன். அந்த மாதிரி நம்ம இப்போவும் நம்ம இன்விடேஷன்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். Okay friends, bye.